I B C Tamil நேயர்களுக்கு இனிமையானதொரு வணக்கங்கள். தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் காசா மீதான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இருபது அம்சங்கள் அடங்கிய ஒரு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். இந்த திட்டங்களை உலக நாடுகள் வரவேற்றிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக இந்த அரபு நாடுகள் முக்கியமாக வரவேற்றிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் முன்வைத்திருக்கக்கூடிய இந்த இருபது அம்ச திட்டங்களை எந்தெந்த நாடுகள் ஏற்றிருக்கின்றது, அதே போல எந்தெந்த நாடுகள் இனி வரக்கூடிய காலங்களில் இதை ஏற்க மறுக்க போகின்றன, அது மாத்திரமல்லாது இந்த டொனால்ட் ட்ரம்ப் முன்வைத்திருக்கக்கூடிய கோரிக்கைகள்ல, இந்த அம்ச கோரிக்கைகள்ல எவ்வாறான செயற்பாடுகள் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது, அதை பற்றி தான் இன்றைய நாளும் உலக வளம் விரிவாக பார்க்க போகின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய வெள்ளை மாளிகையில் ஒரு செய்தியாளர் சந்திப்பு ஒன்றை நிகழ்த்தியிருக்கிறார் நேற்றைய நாளை பொறுத்தவரையில். அதிலும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அவர்களும் கூடவே இருந்திருக்கிறார். குறிப்பாக அமெரிக்க அதிபர் பதவியேற்றதில் இருந்து கிட்டத்தட்ட நான்கு முறைகளுக்கு மேல் இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை சந்தித்திருக்கிறார். இந்த ட்ரம்பினுடைய திட்டம் என்னவென்றால், காசாவை முழுமையாக இஸ்ரேலுடைய மற்றும் அமெரிக்காவினுடைய வசம் கொண்டு வருவதே அவருடைய திட்டமாக இருந்திருக்கிறது. இந்த ட்ரம்பினுடைய திட்டம் என்ன என்ற கேள்விகள் எழுந்திருக்கிறது பல உலக நாடுகளை பொறுத்தவரையில். காசாவிற்கான ஒரு புதிய அமைதி திட்டம் குறித்து உடன்பாடு எட்டப்பட்டிருப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவும் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த புதிய திட்டத்தை ஹமாஸ் அமைப்பும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இந்த திட்டம் ராணுவ நடவடிக்கைகளை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர முன்மொழிந்திருக்கிறது. இஸ்ரேலிய சிறையில் இருந்திருக்கக்கூடிய இந்த நூற்றுக்கணக்கான காசா மக்களை விடுவிக்க வேண்டும். அதே போல அதற்கு ஈடாக உயிருடன் இருக்கக்கூடிய இந்த இஸ்ரேலிய பிணைய கைதிகளையும் இறந்ததாக கருதப்படக்கூடிய இரண்டு டசன்களுக்கும் மேலாக இருக்கக்கூடிய கைதிகளை என்னுடைய உடல்களையும் ஹமாஸ் விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த திட்டம் ஆணித்தரமாக கோரியிருக்கின்றது. வெள்ளை மாளிகையினுடைய இருபது அம்ச முன்மொழிவு ஹமாஸ் அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டிருப்பதாக, அதே போல இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் குறித்தும் நன்கு அறிந்த பலஸ்தீன வட்டாரங்கள் செய்திகள் மூலமாக அறிவிப்பை செய்திருக்கிறார்கள். காசாவை நிர்வகிப்பதில் ஹமாஸுக்கு எந்த பங்கும் இருக்காது என்று சொல்லியும், எதிர்காலத்தில் ஒரு பலஸ்தீன நாடு உருவாவதற்கான சாத்தியத்தை அனுமதிக்கின்றது என்று சொல்லியும் இந்த திட்டம் பல விடயங்களை உள்ளடக்கி இருக்கின்றது. வெள்ளை மாளிகையில் நடந்த இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு ஒரு செய்தியாளர் கூட்டத்தில் பேசியிருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் இந்த திட்டத்தை அமெரிக்கான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாள் என்று சொல்லி விவரித்திருக்கிறார். ஆனால் ஹமாஸ் இந்த திட்டத்திற்கு உடன்படவில்லை என்றால் ஹமாஸினுடைய அச்சுறுத்தலை அளிக்கக்கூடிய பணியை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு நெத்தன்யாகுவிற்கு அமெரிக்காவின் ஆதரவு எப்பவும் இருக்கும் அப்படி என்று சொல்லியும் டொனால்ட் ட்ரம்ப் ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறார். இஸ்ரேல் ஆக்கிரமித்திருக்கக்கூடிய மேற்கு கரையை நிர்வகிக்க முடிய இந்த பலஸ்தீன ஆணையையும் அமெரிக்க அதிபரனுடைய முயற்சிகளை நேர்மையானது மற்றும் உறுதியானது என்று சொல்லியும் அந்த கட்டளை பிறப்பித்திருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவும் காசாவிற்கான புதிய அமைதி திட்டத்தை ஒப்புக்கொண்டிருப்பதாக கூறி ஹமாஸை ஏற்றுக்கொள்ளுமாறு எச்சரித்திருக்கிறார். நூற்றுக்கணக்கான தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த காசாவினுடைய மக்களுக்கு ஈடாக இது விட விடப்பட்டிருக்கிறது. காசாவை நிர்வகிப்பதில் ஹமாஸுக்கு எந்த பங்கும் இருக்காது என்று சொல்லி அது கோருகிறது. அது மாத்திரமல்லாது இறுதியில் பலஸ்தீன் அரசுக்கான கதவை இந்த உடன்படிக்கை திறந்து வைக்க போகுது என்று சொல்லியும் நம்பிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. வெள்ளை மாளிகையில் நடந்த பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு நடந்த செய்தியாளர் சந்திப்பில் தான் டொனால்ட் ட்ரம்ப் பேசியிருக்கிறார். இந்த திட்டத்தை அமைதிக்கான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாள் என்று சொல்லியும் அதை அழைத்திருக்கிறார். ஆனால் ஹமாஸ் இந்த திட்டத்திற்கு உடன்படவில்லை என்றால் ஹமாஸினுடைய அச்சுறுத்தலை அளிக்கக்கூடிய வேலையை முடிப்பதற்கு நெத்தன்யாகுவிற்கு அமெரிக்காவின் ஆதரவு இருக்கும் என்று சொல்லியும் அவர் சொல்லியிருக்கிறார். ஹமாஸ் இந்த திட்டத்தை நிராகரித்தாலோ அல்லது அதை பின்பற்றாவிட்டாலோ இஸ்ரேல் அவர்களுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்வார்கள் அப்படின்னு சொல்லியும் நெத்தன்யாகு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். காசா மீதான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் காசாவிற்கு போதுமான மனிதாபிமான உதவிகளை வழங்குவதை உறுதி செய்வதற்கும் பணிய கைதிகள் மற்றும் கைதிகளை விடுவிப்பதற்கும் அமெரிக்கா இந்த பிராந்திய நாடுகள் மற்றும் கூட்டாளர்களுடன் இணைந்து பணியாற்றுவதற்கான அதன் கூட்டு உறுதிப்பாட்டை அதிகார சபை புதுப்பிப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. ஒரு கூட்டு அறிக்கையில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், அதே போல சவுதி அரேபியா, கட்டார், எகிப்து, ஜோர்தான், துருக்கி, இந்தோனேஷியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளுடைய வெளியுறவு அமைச்சர்கள் ட்ரம்பினுடைய தலைமைத்துவத்தையும் காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அவரது உண்மையான முயற்சிகளையும் வரவேற்பதாக கூறியிருக்கிறார்கள். இந்த ஒப்பந்தத்தை இறுதி செய்து செயல்படுத்த அமெரிக்காவுடன் ஈடுபட தயாராக இருப்பதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இது இரு நாடுகளும் தீர்வுக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு செயற்திட்டமாகவும் இதன் கீழ் காசாவினுடைய மேற்கு கரையினுடைய பலஸ்தீன் அரசாக முழுமையாக ஒருங்கிணைக்கப்படும் என்று சொல்லியும் அவர்கள் மேற்கோள் காட்டி கூறியிருக்கிறார்கள். இந்த திட்டம் பின்பற்றாவிட்டால் ராணுவ நடவடிக்கைகள் உடனடியாக நிறுத்தப்படும். படிப்படியாக பின்வாங்குவதற்கான நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்படும் வரை தற்போது இருக்கக்கூடிய போர்க்களங்கள் முடக்கப்படும் என்று சொல்லியும் அந்த திட்டத்தில் கூறப்பட்டிருக்கிறது. ட்ரம்பினுடைய இந்த திட்டத்தின் கீழ் ஹமாஸ் தனது ஆயுதங்களை கீழே கைவிட வேண்டும். அதன் சுரங்க பாதைகள் மற்றும் ஆயுத உற்பத்தி வசதிகள் அளிக்கப்படுவதற்கான சாத்தியங்கள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த விடுவிக்கப்படுகின்ற ஒவ்வொரு இஸ்ரேலிய பணிய கைதிக்கும் இஸ்ரேல் இறந்த பதினைந்து காசா உறுப்பினர்களுக்கும் தங்களுடைய இனி வரக்கூடிய காலங்களில் அவர்களுக்கான இந்த எச்சங்களை எல்லாம் விட்டு வைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தையும் முன்மொழிந்திருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். ஹமாஸினுடைய பணிய கைதிகள், இஸ்ரேலிலிருந்து எடுக்கப்பட்ட மக்களினுடைய கதைகள் இரு தரப்பினரதும் இந்த திட்டத்திற்கு ஒப்புக்கொண்டவுடன் முழு உதவியும் உடனடியாக காசா பகுதிக்கு அனுப்பப்படும் என்று சொல்லி அந்த திட்டத்தில் ஆணித்தரமாக இன்னொன்றையும் அவர் முன்மொழிந்திருக்கிறார். காசாவினுடைய எதிர்கால நிர்வாகத்திற்கான அதன் திட்டத்தையும் அமெரிக்கா கோடிட்டு காட்டுகின்றது. இந்த தொழில்நுட்ப ஜனநாயக அரசியல் சார்பற்ற பலஸ்தீனிய குழு தற்காலிகமாக அமைதி வாரியம் எனப்படும் ஒரு புதிய சர்வதேச இடைக்கால அமைப்பின் மேற்பார்வை மற்றும் மே ட்ரம்பினுடைய தலைமையில் ஆட்சி செய்யும் என்று சொல்லி அது கூறியிருக்கிறது. தற்போது இருக்கக்கூடிய இங்கிலாந்தினுடைய பிரதமர் சர் கீர் ஸ்டார்மர் இந்த திட்டத்தை வரவேற்றிருக்கிறார். இந்த ஒப்பந்தத்தை இறுதி செய்து அதை நடைமுறைக்கு கொண்டு வருவது அனைத்து தரப்பினரதும் ஒன்றிணைந்து அமெரிக்க நிர்வாகத்துடன் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி ஹமாஸ் இப்போது இந்த திட்டத்திற்கு ஒப்புக்கொண்டு ஆயுதங்களை அவர்கள் பின்வாங்க வேண்டும், ஆயுதங்களை எல்லாம் அவர்கள் கைவிட வேண்டும் என்று சொல்லியும் இப்போது அவர்களிடம் இருக்கக்கூடிய இந்த பணிய கைதிகளையும் விடுவிப்பதன் மூலம் துயரத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியும் அவர்கள் நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அதே போல பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் இந்த திட்டத்தை பாராட்டி இருக்கிறார். டொனால்டு ட்ரம்பிற்கு பாராட்டு தெரிவித்திருக்கிறார். போரை முடிவுக்கு கொண்டு வந்து பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான முயற்சிகளுக்கு பிரான்ஸ் பங்களிக்க தயாராக இருப்பதாகவும் இந்த கூறுகள் இரு மாநில தீர்வின் அடிப்படையில் குறிப்பாக இந்த பிராந்தியத்தில் நீடித்திருக்கக்கூடிய அமைதியை கட்டியெழுப்ப அனைத்து தொடர்புடைய கூட்டாளர்களுடனும் ஆழமான விவாதங்களுக்கு வழிவகுக்கும் என்று சொல்லியும் அவர் சொல்லியிருக்கிறார். நேரடியாகவோ மறைமுகமாகவோ அல்லது எந்த வடிவத்திலோ நிர்வாகத்தில் ஹமாஸுக்கு எந்த பங்கும் இருக்கக்கூடாது என்று சொல்லி அந்த திட்டத்தில் இன்னொன்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தினுடைய பெரும்பகுதி அமெரிக்கா காசாவை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான குறிப்பாக இந்த பொருளாதார மேம்பாட்டு திட்டம் என்று அழைப்பதில் கவனம் செலுத்தியிருக்கிறது. இஸ்ரேல் காசாவை ஆக்கிரமிக்காது அல்லது இணைக்காது என்று சொல்லியும் அதன் படைகள் காலப்போக்கில் படிப்படியாக அந்த பிரதேசத்திலிருந்து விலகும் என்று சொல்லியும் அது சுட்டிக்காட்டியிருக்கிறது. இதுவரைக்கும் அமெரிக்க அதிபரனுடைய திட்டங்களை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அவர்கள் ஏற்றுக்கொண்டாலும் காசாவினுடைய அதிகாரிகள் ஏற்க மறுத்திருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உலக நாடுகளோடு அரபு நாடுகளும் இதனை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அதாவது ஹமாஸ் இல்லாத காசாவை ஏற்றுக்கொண்டு அந்த அரபு நாடுகள் தங்களுடைய முன்மொழிவை முன்வைத்திருக்கிறார்கள். ஆனால் இது முழுமையாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் தங்களுக்கு சார்பான திட்டமாகவே முன்வைத்த முன்வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அரசியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றார்கள். மேலும் பல செய்திகளோடு உலக வளத்தில் சந்திக்கலாம். நன்றி.